அண்மைச் செய்தி. Madurai மாநகராட்சியில் வரி விதிப்பில் 200 கோடிக்கு மேல் முறைகேடு நடந்தது அம்பலமானதை அடுத்து 5 திமுக மண்டல தலைவர்கள் ராஜினாமா செய்திருக்கின்றனர். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். 5 திமுக மண்டல தலைவர்களுடைய ராஜினாமா ஏற்கப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. 200 கோடி ரூபாய் முறைகேட்டில் ஈடுபட்ட நிலையில் தற்போது அவர்களுடைய ராஜினாமா ஏற்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. 200 கோடி ரூபாய் முறைகேடு தொடர்பாக 5 திமுக மண்டல தலைவர்கள் மற்றும் 2 குழு தலைவர்களின் ராஜினாமா ஏற்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது Madurai செய்தியாளர் சல்மான். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சல்மான், இது பற்றிய விரிவான விவரம் என பதிவு பண்ணுங்க.
Madurai மாநகராட்சியில் 100 வார்டு பகுதிகளிலும் பல்வேறு வணிக கட்டிடங்களுக்கு வரியை குறைப்பு செய்து முறைகேடு ஏற்பட்டதாக ஏற்கனவே அதிகாரிகள் 8 பேர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த முறைகேடு வழக்கில் மண்டல தலைவர்களுக்கும், அதாவது மாநகராட்சி மண்டல தலைவராக இருக்கக்கூடிய 5 திமுக மண்டல தலைவர்களுக்கும் தொடர்பு இருப்பதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் இது தொடர்பாக மண்டல தலைவர்களை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினரும் நேரடியாக அழைத்து விசாரணைக்காக அழைத்திருந்தனர். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினமாக அந்த 5 மண்டல தலைவர்களையும் அமைச்சர் கே.என். நேரு மற்றும் மூர்த்தி மற்றும் PTR Palanivel Thiagarajan ஆகியோர் அழைத்து தனியாக விசாரணை நடத்திய பின்பாக 5 பேரிடமும் ராஜினாமா கடிதமானது பெறப்பட்டது. அதே போன்று இந்த வரி விதிப்பு குழுவில் இருக்கக்கூடிய விஜயலட்சுமி என்ற வரி விதிப்பு குழு தலைவரும், அதே போன்று நகரமைப்பு குழு தலைவராக இருக்கக்கூடிய மூவேந்திரன் என்ற மாமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட 7 பேரும் ராஜினாமா கடிதம் கொடுத்திருந்தனர். இந்த நிலையில் அந்த 7 பேருடைய ராஜினாமா கடிதமும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக மாநகராட்சி ஆணையாளர் தற்பொழுது தகவல் ஒன்றை தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் 7 பேரும் தற்பொழுது ராஜினாமா செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த விவகாரத்தில் தொடர்பு இருப்பதாக கூறப்பட்டால் உண்மையில் அந்த மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் விசாரணை நடத்தி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வார்களா இல்ல கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படுமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இதே நேரத்தில் 5 மண்டல தலைவர்கள் தொடர்பில் இருந்தால் பிரதானமாக இருக்கக்கூடிய மேயர் பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்கிறதா என்பது குறித்தான விசாரணை நடத்தப்பட வேண்டும். எனவே Madurai மாநகராட்சி மேயர் எதுவும் மாற்றப்படுவார்களா இல்ல மேயரிடம் விசாரணை நடத்தப்படுமா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் 7 பேருடைய ராஜினாமா கடிதத்தை ஆணையாளர் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் புதியதாக மண்டல தலைவர்கள் மற்றும் நகரமைப்பு மற்றும் வரி விதிப்பு குழு தலைவர்களை தேர்வு செய்வதற்கான அறிவிப்பு விரைவில் வெளிவருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சல்மான்.